தஞ்சாவூரின் வரலாறு என்பது அதன் சோழர் காலத்து சிறப்பான கட்டிடக்கலை மற்றும் கலாச்சாரத்தை மையமாக கொண்டது. தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியமாகவும் சோழர்களின் தலைநகரமாகவும் விளங்கிய தஞ்சை முதலாம் இராஜராஜ சோழன் கட்டிய பெருவுடையார் கோயிலும் சரஸ்வதி மகால் நூலகமும் தமிழுக்கென அமைக்கப்பட்ட முதல் பல்கலைக்கழகமும் கொண்ட உலகப் புகழ்பெற்ற பாரம்பரிய சின்னமாகும். பழங்காலத்திலேயே தஞ்சை சோழ பேரரசின் முக்கிய மையமாக விளங்கியது. தஞ்சை பெரிய கோயில் கிபி 1010ஆம் ஆண்டு சோழ மன்னன் முதலாம் இராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான கோயில் இது. இது உலக புகழ்பெற்ற பாரம்பரிய சின்னங்களுள் ஒன்றாக உள்ளது. சரஸ்வதி மகால் நூலகம் இது தஞ்சையின் மற்றொரு முக்கிய பாரம்பரிய சின்னமாகும். தமிழுக்கென அமைக்கப்பட்ட உலகில் தமிழுக்கென்றே நிறுவப்பட்ட முதல் பல்கலைக்கழகம் தஞ்சாவூரில் அமைந்துள்ளது. தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் அளவுக்கு வளமான விவசாய நிலங்களை கொண்ட பகுதி தஞ்சை ஆகும். கல்லணையின் தாக்கம், கல்லணை போன்ற வரலாற்று சிறப்புமிக்க சோறுங்கள் சோழர் காலத்தின் பொறியியல் திறனை எடுத்துக்காட்டுகின்றன. இந்த காரணங்களினால்தான் தஞ்சாவூர் அதன் வரலாறு, கலாச்சாரம் மற்றும் கலைப்படைப்புகள் மூலம் இன்றும் உலக புகழ் பெற்று திகழ்கிறது. தனித்துவமான தமிழர் கட்டிடக்கலைக்கும் சோழர்களின் ஆட்சி மற்றும் தமிழ் மக்களின் நாகரிகத்திற்கும் சான்றாக அமைந்துள்ள இக்கோயில் கட்டிடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை, வெண்கலச் சிலை உருவாக்கம் ஆகியவற்றில் சோழர்களின் திறமைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகவும் விளங்குகிறது. பெரிய கோவில் கட்டும் எண்ணத்தின் பின் புலம் காஞ்சியில் இராசசிம்மனால் கட்டப்பட்ட கைலாயநாதர் கோயில் இராசராசனை மிகவும் கவர்ந்தது. அதேபோல் ஒரு கோவிலை கட்ட எண்ணிய இராசராசன் தஞ்சையில் பெரிய கோவிலை கட்டினான். பெரிய கோவிலின் அமைப்பு திருவாரூர் தியாகராசர் கோவிலில் உள்ள அசலேசுவரர் சந்நிதியின் மாதிரியை கொண்டு உருவானதாகவும் செய்தி உண்டு. தஞ்சாவூர் திருக்காட்டுப்பள்ளி இளங்காட்டில் இராசராச சோழனால் கட்டப்பெற்ற செங்கல்லாலான சிறிய கோயில்தான் முன்மாதிரியாகும். திருவிடைமருதூர் கோவிலில் உள்ள மூலவரின் பெயர் மகாலிங்கம். இராசராச சோழனின் பெயருக்கு ஏற்றாற்போல் அந்த விக்கிரகம் இல்லை என்று எண்ணம். பின்னாளில் பெருவுடையார் என்ற பெயருக்கு ஏற்ப லிங்கமும் கோவிலும் அமைக்க வேண்டும் என்ற எண்ணம்தான் இக்கோயிலை கட்டத் தூண்டியது என்றும் ஒரு செய்தி உண்டு. உன் வாழ்க்கை வசப்பட்டும். மண்ணோடு போராடினால்தான் விதை மரமாக முடியும். வாழ்வோடு போராடினால்தான் நீ வரலாறு படைக்க முடியும். வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் தீர்வு ஒன்றுதான், அதுதான் மனதிடம். நாம் அமைத்துக் கொள்வது அல்ல வாழ்க்கை, நமக்கு அமைவதுதான் வாழ்க்கை. உங்கள் வருத்தத்தை ஒரு சிலரே புரிந்து கொள்கிறார்கள், மற்றவர்கள் கதை கேட்கவே விரும்புகிறார்கள். எப்பவும் எழும்பில்லாத நாக்கு இருபுறமும் பேசும். ஒருவர் இல்லாத போது பேசுவதற்கு செய்தி வேண்டும் என்பதற்காக விமர்சனம் செய்ய வேண்டாம்.
கோவில் தூண் என்றாலும் காது இருக்கும். நீங்கள் பேசும் விமர்சனம் பரவி பின் வினையாகவிடும். விதைகள் தங்களுக்கு பிடித்த இடத்தை தேடி முளைப்பதில்லை. அதற்கு கிடைத்த இடத்தை வைத்துக்கொண்டு செடியாகவோ மரமாகவோ தன்னை உருவாக்கிக் கொள்கிறது. அதே போல்தான் மனித வாழ்க்கையும் இருக்க வேண்டும். விழுந்து விட்டோமோ என்று எண்ணாமல் விழுந்த இடத்திலிருந்து எழுந்து நின்று வாழ்ந்து காட்டுவது சிறப்பு. எல்லோரும் நல்லவர்கள் என்று நீங்கள் நினைப்பதில் தவறில்லை. ஆனால் எல்லா நேரங்களிலும் அவர்கள் நல்லவர்களாக இருப்பார்கள் என்று நினைப்பதுதான் தவறு. எந்த செயலுக்கும் திட்டமிடல் மிக முக்கியம். சரியான முயற்சி, திட்டமிடல் இருந்தால் மலையளவு வேலை கூட சிறுபொழுதில் முடிந்துவிடும். வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் அடைய விரும்புவர்கள் கொடுத்த வாக்கினை நேரத்தை தவறாமலும் இருந்தால் எப்போதும் வெற்றி பெற முடியும். கெட்டிக்காரனுக்கு எதுவும் பெரிய பாரம்.